உலக தாய்மார்கள் அனைவருக்கும் இந்த சேனல் ஒரு வரம்.
ஆயிட்டுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு கேட்குறது, நான் கணவன் கூடவோ அல்லது மனைவி கூடவோ எப்படி ஒத்திசைவு கொள்வது, இப்படிலாம் கேள்வி கேட்குறவங்களுக்கு மோசமாயிட்டுக்கிறோம். என்ன கேட்டிங்கன்னா இந்த கேள்வி நியாயமாக இருந்தவங்க கூட தான். ஏன்னா காலகாலமாக கணவன் மனைவியெல்லாம் மாறினே வருது. அந்த காலத்துலலாம் கணவன் வீட்டிலேருந்து வெளியே போயிட்டு வந்தாருன்னா வர வரைக்கும் வெளியே காத்துனுக்கணும், கடுகன்னு ஓடி போய் சொம்பு தண்ணி எடுத்து வந்து ஊற்றணும், அப்படி தானே? அவர் சாப்பிட்டு கையை நீட்டுவார், தேய்ச்சி கையை விடணும், முந்தானி எடுத்து கொடுக்கணும். சுடிதாரு ஜீன்ஸு டிஷர்ட் போட்டுனுக்குறவங்களா முந்தானி எங்கே எடுத்து கொடுக்குறது? இல்லை, முடியாது. இப்போ நீங்கள் பொதுவாக நமக்கு இந்த கேள்விகள்லாம் கற்று தரவே இல்லை. ஒரு ஆண் எப்படி நடந்துக்கணும், ஒரு எப்படி பாடத்திட்டங்களெல்லாம் இல்லை. பாடத்திட்டங்களில் என்ன இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எப்படி நடந்துக்கணும்னு யாரும் எனக்கு சொல்லி தரவே இல்லை. உண்மையாக தான். ஒரு குழந்தை எப்படி நடந்துக்கணும், 5 வயசு வரைக்கும் ஒரு பையன் எப்படி நடந்துக்கணும், 10 வயசு வரைக்கும் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு ஒன்றா புக்கு இருக்குது. சைக்காலஜியெல்லாம் போனீங்கன்னா எப்படி நடந்துக்கிறாங்கன்னு புக்கு இருக்கும், எப்படி நடந்துக்கணும்னு புக்கு இல்லை. இல்லை உண்மையிலேயே. நல்ல கணவனாக இருப்பது எப்படி அப்படின்னா, நிறைய சம்பாரிச்சா தான் நல்ல கணவன், சம்பாதிக்கலன்னா அவர் எப்படியே நல்ல கணவனாக இருக்க முடியும்? அப்படி ஆயிடுச்சு. அப்போ நல்ல கணவனா புக்கு போய் படித்தா வேலைக்கு ஆகாது. நிறைய சம்பாரிச்சு எடுத்து வந்து பாண்டிக்கிட்டு வந்துட்டு கேள்வி கேட்காம இருக்கணும். இல்லை நல்ல மனைவியாக இருக்குது எப்படின்னா, எங்கன்னா ஊர் சுற்றிட்டு வந்து அவர் என்ன மாதிரி கேட்டாலும், காஃபி எப்போ கேட்டாலும் நைட்டு 12 மணி நேரம் ஏற்றுக்க போடணும். இல்லை மாதிரிலாம் நம்மளாக ஒரு முடிவு பண்ணி நல்ல கணவன் நல்ல மனைவி இப்படிலாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. அவங்கவுங்களா கற்றுக்கிறது தான். இதெல்லாம் யாருன்னா லெசன் எதனா படிச்சுக்கிறீங்க? நல்ல கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும்னு புக்கு பாடத்திட்டங்களில் நீங்கள் 10வது பட்சா கூட வராது, 12வது பட்சாலும் வராது, 15வது பட்சா கூட வராது, இல்லை 20, 30, 50, 40, 100வது பட்சிங்கன்னா கூட வராது. ஏன்னா பாடத்திட்டங்களை வந்து யார் தேர்ந்தெடுக்க போகிறாங்கன்னா, யாரோ பேராசிரியர்ன்ற பேரில் சஃபாரி போட்டுனுக்கிறவங்க 4 பேர் உட்கார வச்சு அவனுங்க என்ன சொல்கிறாங்களோ அதை எடுத்து கொடுத்து புக்காக்கி பிரிண்ட் பண்ணி அனுப்பிச்சிடுவானுங்க. அப்படி தானே? 1வதுக்கும் 5வதுக்கும் என்ன வித்தியாசம்? 1வது பட்சருக்கும் 5வது பட்சருக்கும் என்ன வித்தியாசம்? 1வதுலேயும் ஆ தான், 5வது பட்சாலும் என்ன தான் இது? அதான் ஆ மாதிரி போட்டது. 5வது பட்சம் வேறு என்ன ஆகிடுமா? நான் வேறு என்ன அந்த சிம்பிள் வேறு என்ன குறி போடணுமா? இல்லை. டிகிரி பட்சாலும் அதான். அப்போ காமனாக ஒன்று இருக்குன்னு சொல்லி கொடுத்தானா அதுவும் இல்லை. காமனாக எப்படி இருக்கணும்னு ஒன்று சொல்லி கொடுத்தானா அதுவும் இல்லை. இப்போ கேள்வி என்னடான்னா, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும்? ஆள் ஆளுக்கு நீங்கள் யார் யாருன்னா போய் கேளுங்க, ஆள் ஆளுக்கு ஒருத்தன் ஒரு பதில் சொல்லுவான். ஏன் கல்யாணமே ஆவாதவன் கூட சொல்லிட்டு போய்க்கிறான், பொண்டாட்டி விட்டு ஓட்டவன் கூட இதுக்கு விளக்கம் சொல்லிட்டு போய்க்கிறான், பொண்டாட்டி விட்டு ஓட்டுக்கிறான், அவன் சொல்லிக்கிறான். நமக்கு வாழ்ந்து பார்த்தா மோசமாக இருக்குது. வாழ்கிற ஒரு ஒருத்தருக்கும் தெரியும் எவ்வளோ தாங்க விட்டு கொடுக்குறது.
யார்? பொண்டாட்டி. சில புருஷனும் ஐயோ இந்த மாதிரி பொம்பளை கூட வாழ்றது என் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் நீன்றான். அவன் இந்த மாதிரி மோசமான பொண்டாட்டி கூட வாழ்ந்துட்டு என்ன சொல்கிறான், இந்த மாதிரி ஒரு பொண்ணை கூட வாழ்றதுக்கு நீ என்ன பண்ண, எனக்கு கோயில் கட்டி கும்பிடணும் நீங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஆயிடுச்சு. ஒருத்தன் ஓடி போட்டுவன் சொல்லிட்டு போய்க்கிறான். வாழ்கிறக்கோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கணவனாகவோ அல்லது மனைவியாகவோ இருக்கிறீங்கன்னா முதல்ல நீங்கள் நீங்களாக இருக்கிறீர்களா, அதான் ஃபஸ்ட்டு, அதான் அடிப்படை. நான் யாராக இருக்கணும்? நானாக இருக்கணும். அப்புறமா கணவனாக இருக்கலாம். நான் நானாக இருக்கணும், அப்புறமா தான் யார்? மனைவி. நீங்கள் கணவன் மனைவி அப்படின்னு ஒரு ரோல் எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே நீங்கள் இருக்கிறீங்க. அந்த ரோல் ஒன்று உங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் என்னவா, நீங்கள் மனைவி ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இருக்கிறீங்க, கணவனாகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இருக்கிறீங்க. என்ன பிரச்சனைன்னா, கணவனாக இருக்கும்போது இருந்த நீங்கள், மனிதனாக இருக்கும்போது கணவனாகிறதுக்கு முன்னாடி இருந்த நீங்களும் வித்தியாசப்படுறீங்க. ஏன்னா இன்னொன்று அடாப்ட் ஆன உடனே, பொண்டாட்டின்னு ஒன்று வந்த உடனே, இல்லை புருஷன் ஒன்று வந்த உடனே உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் சிக்கல் ஏற்படுது. சுதந்திரமாக எழுந்துக்கினீங்க, எப்போனா எடுத்து ஃபோன் பண்ணீங்க, யாருக்கு வேணால் கவிதை எழுதுனீங்க, உங்கள் தாட்டில் எங்கேயுமே உங்களுக்கு வந்து ஒரு இறுக்கம் ஏற்படவே இல்லை. ஆணுக்கும் அல்லது பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்குமே என்ன இல்லை, ஒரு இறுக்கம் ஏற்படவே இல்லை. இப்போ கணவன் மனைவின்னு ஒருத்தர் வந்துட்ட உடனே எல்லாம் பர்சனாலிட்டி இருக்க மாதிரி மறுநாள் எழுந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் டயர்டாகி வந்திருப்பாங்க. ஏன்னா அதை கூட பேசி என்ன ஆகுதுன்னே முடியாமல் முடிவுக்கு வர முடியாதவங்களாம் இருக்கிறான். இன்னும் ஒரு சிலர் இருக்கிறான், எதுவுமே பேச மாட்டான், நிம்மதியான வேலை. பொம்பளையும் கூட அப்படி தான், எதனா பேசுன்னு காது குத்து கேட்குற மாதிரி இருக்கும், நீ பேசுன்ட்டு கம்முன்னு தூங்கி நிற்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க, சாமர்த்தியசாலிகள். இங்கே என்னன்னா, முதல்ல எனக்கு யாரை தெரியணும், என்ன தெரியணும், நான் எப்படி இருக்கணும்னு எனக்கு புரிஞ்சிச்சுன்னா ஆல்மா நான் கணவனாவோ அல்லது மனைவியாவோ இருக்கிறது எளிமையானது. 21 வயசு 18 வயசு என்னென்னோ சொல்லி கொடுத்தான், யாரும் என்ன ஆகலை, அவங்களா அவங்க மாறவே இல்லை, அவங்கள அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதுக்குள்ளே கணவனாவோ மனைவியாவோ ஆயிடுறோம், ஆக்கப்படுறோம். கட்டாயமாகவோ காதலின் பேரில் ஏதோ ஒரு ரூபத்தில் கணவன் மனைவியாக மாறிடுறோம். எல்லாம் சேர்த்து வச்சிடணும். இப்போ கேள்வி, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் பொண்ணு எப்படி நடந்துக்கணும், கணவன் முதல்ல அவர்கள் வாழ வந்திருக்கிறார்கள். முதல்ல புரிஞ்சு வச்சுக்கணும். கணவனும் புரிஞ்சு வச்சுக்கணும், மனைவியும் புரிஞ்சு வச்சுக்கணும். என்னத்துக்கு வந்துக்கிறாங்க அவங்க? வாழ வந்திருக்கிறார்கள். நாம் ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறோம். எதுக்கு? வாழ்கிறதுக்கு. எதுக்கு வந்துக்கிறாங்க அவங்க? கணவனும் மனைவி பார்த்து என்ன நினைக்கினா அவள் வாழ வந்துக்கிறா. மனைவியும் கணவனை பார்த்து என்ன நினைக்கினா அவன் வாழ வந்துக்கிறான். நம்ம ரெண்டு பேரும் என்ன, கணவனும் அல்லது மனைவி எதுக்கு அவங்கள சேர்த்து வச்சுக்கிறாங்கன்னா வாய்ப்பு தரத்துக்கு, நல்லா வாழ்கிறதுக்கு. எப்போது காமம் சார்ந்த ஒரு தேவைங்க இருந்ததுன்னா அதுதான் உண்மை. அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டால், காமம் சார்ந்த அடிப்படைன்றதுனால தான் கணவன் மனைவி மற்ற தேவைங்கள்லாம் எல்லாமே எங்கேனா நிறைவேறிடும். அப்பா உங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுத்துருவாரு, இல்லை நீயே கூட வாங்கிப்ப, உன்னால் என்ன பண்ணிக்க முடியும்? எல்லாம் காமம் தேர்ந்த தேவையெல்லாம் எனக்கு தேவையில்லை சார், எனக்கு பாத்ரூம் இருக்குதுன்னீங்கன்னா உங்களோட பைத்தியம் யாரும் இல்லை அப்படின்னு நீங்கள் பழக்கப்பட்டிருந்தா கூட அது தப்பு. திருமணம் எதுக்கு தான் அப்படின்னு கேட்டால் காமம் சார்ந்த வாழ்க்கைக்கு தான் அடிப்படை. அடிப்படை எதுக்கு? தாம்பத்தியம் தான். ரெண்டாவது தான் மற்றதெல்லாம். குடும்பத்தை அப்படி கட்டி காப்பா, வழுக்கு ஏற்றுவா, அதெல்லாம் வழுக்கு ஏற்றுறது வேலைக்காரி போதும். என்ன சொல்கிறது? அதுவும் சுவிட்சு வர போட்டாங்க, பார்த்தாவே எரியிற மாதிரிலாம் ஆயிடுச்சு. கை தட்டினா லைட்லாம் எரியும். என்ன சொல்கிறது? 1 2 3 சொன்னால் லைட் எரியிற மாதிரிலாம் கூட வந்துடும். 1 அப்படின்னா எரியும், 2னா 2 எரியும், 3னா 2 ஆன் 3 ஆன் அப்படின்லாம் சத்தம் போட்டு போட்டோம்னாக்கா இன்றைக்கி தான் இப்போ தான் அலெக்ஸெல்லாம் வந்து கூகுள்லாம் வந்து ஹை கூகுள்லாம் ஹை ஸ்ரீலாம் சொல்லுங்கிறீங்க. வருங்காலத்தில் எப்படி தான் இருக்கான்? ஆன் 1 ஆன் 2ன்னா என்ன ஆகும்? ஆஃப் 1 ஆஃப் 2ன்னா என்ன ஆகும்? ரெண்டாவது ஆஃப் ஆகும், ரெண்டாவது ஆனால் நீங்கள் வாயில் சொன்னாவே கேட்கறதுக்கு ஆளுக்குறாங்க. பொண்டாட்டி தான் கூப்பிட்டு வச்சு ஆமாம் வழுக்கு ஏற்றுறி மகாலட்சுமி, அதெல்லாம் அந்த காலம். திரி போட்டு ஏன் வழுக்கு ஏற்றணும்னா வழுக்கு ஏற்றுறது பெரிய விஷயம். எண்ணெய் ஊற்றணும், திரி போடணும், எல்லாத்தையும் வழுக்கு தட்டெல்லாம் தொளிச்சு வைக்கணும், கழுவணும், தண்ணி போடாமல் காய வச்சு வச்சுருக்கணும். இவ்வளவும் செஞ்சால் தான் சாயந்தரத்தில் வழுக்கு எரியும். அதனால் வீட்டுக்கு ஒரு பொம்பளை எது கூப்பிட்டு வந்தாங்க? வழுக்கு ஏற்றுறதுக்கு. ஆனால் அவர் நைட்டில் அமுச்சிடுவா, அதுவே அமுச்சிடும். அப்படி தானே? இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணுற வரைக்கும் அது என்ன பண்ணாது, அணையவே அணையாது. நம்மளே தான் போய் என்ன பண்ணோம், அதை அணைக்கிறதுக்கு ஆன் பண்ணுறதுக்கெல்லாம் ஆள் போதும். அப்போது மனைவி எதுக்கு? காமம் சார்ந்த தேவையே. கணவன் எதுக்கு? காமம் சார்ந்த தேவைக்கு தான். ரெண்டு பேரும் என்னதுக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாங்க. அடிப்படையே எதுக்கு தான்? நான் அப்பா வீட்டில் இல்லாததெல்லாம் என்ன கல்யாணம் பண்ணி போகிறது எதுக்கு? கணவன்கிட்ட அப்பா கட்டில் வாங்கி தர மாட்டாரா? மெத்தை வாங்கி தர மாட்டாரா? நகையெல்லாம் வாங்கி தர மாட்டாரா? துணிமணி வாங்கி தர மாட்டாரா? சோறு போட மாட்டாரா? ஏன் கணவன் வீட்டுக்கு அமுச்சு வச்சுக்கிறாரு? உன் உடல் தேவைகளை நிவர்த்தி செய்யறதுக்கு தான் அங்கே என்ன பண்ணி வச்சுக்கிறாரு. இதை புரிஞ்சுக்கின்னு அதை எப்படி நம்ம நிறைவேற்றலாம், அதில் எப்படி நம்ம சந்தோஷமாக இருக்கலான்றது என்ன பண்ணலாம். அப்போல்லாம் அத்தைக்காரி மாமிக்காரெலாம் வச்சுன்னு இருப்பாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க. அத்தை மாமியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க. வெள்ளை சேலை கட்டி தான் ஃபஸ்ட் நைட்டுக்கு அனுப்புவாங்க. இவங்களுக்கு சரியாக வேலை முடிஞ்சுதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. இதை துவைக்கிறதுக்குன்னு ஒரு ஜாதி வச்சுருந்தாங்க. அவனுக்கு வெத்தலை பாக்கு பழம் பூவெல்லாம் கொடுத்து அவன் சம்பவத்தை சொல்லுவான். அதனால் ஊரெல்லாம் அவன் போய் சொல்கிறான்ட்டு. இந்த சீதை வந்து மோசமானவன் சொல்கிறதுக்கு யார் தான் வச்சுக்கிறானுங்கன்னு கேட்டினாக்கா அந்த 1 hour வேலை செஞ்சிருந்தவர் தான். இந்த மாதிரிலாம் கதையெல்லாம் செலவு தொழிலாளியை தான் கதை வச்சுன்னு இருப்பான். இது பின்னாடிலாம் நிறைய அர்த்தங்கள் மீனிங்கெல்லாம் இருக்குது. அப்போது கணவன் மனைவின்னா காமம் சார்ந்ததுக்கு தான் நம்ம சேர்த்து வச்சிரோம். அதுக்கு மட்டும் தான் நீங்கள் வந்து மட்டும் பீரியாரிட்டி கொடுக்கணும். உதவுறதுக்கு தான். அது கூட அது எந்த பீரியாரிட்டி கொடுக்கணும்னா உதவுறதுக்கு. நான் என் கணவன் என்னை பார்த்து அட்ராக்ட் ஆகிற மாதிரி நான் நடந்துக்கணும் காமம் சார்ந்து. மனைவிக்கிட்டேயும் கணவன் எதுக்கு மட்டும்தான் நடந்துக்கணும்? காமம் சார்ந்து தான். எல்லோரும் அதில் கெட்டிக்காரங்களாக இருக்கிறாங்களா? எல்லாருக்கும் அது முடியுமா? எல்லாம் அதுக்கு தயாராகிறாங்களா? எல்லோரும் ஆரோக்கியமாகறாங்களான்னா இல்லை. அதை பற்றின வெளிப்படையான தீர்வும் இல்லை. ஆல்மா கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும்னா உதவுறதுக்காக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணிடுறோம். எந்த உதவிக்காக? காமம் சேர்ந்த உதவிக்கு. என்கிட்ட தான் நீ காமத்தை தீர்த்துக்கணும் அப்படின்னு கணவனோ அல்லது மனைவியோ சொன்னால் அப்போ அது என்னன்னா வரம்பு மீறல் அல்லது அதிகார மீறல் அல்லது ஏன்னா இங்கே நீ எப்படின்றது நீ தான், உனக்கு தான் தெரியும், உன் மனசாட்சிக்கு தான் தெரியும். நீ டிவி மீடியாலாம் எதுக்கு பார்த்துக்கிற அப்படின்னா, என் பொண்டாட்டிக்கிட்டே எல்லாம்னாக்கா நீ வேறு பொம்பளையெல்லாம் டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சுற்றி என்ன பண்ணுகிறேன்னா புறம் சார்ந்த எல்லா விஷயமும் என்ன பண்ணுகிற பார்த்துக்கிற. அந்த மாதிரி ஒரு பொம்பளையை நீ எதிர்பார்க்கலாம். உன் மனைவி நீ அப்படி மனைவியும் கூட என்ன பண்ணிடலாம், கண்டதெல்லாம் படிச்சு போட்டு தெரிஞ்சுக்கின்னு அப்படி ஒன்று எதிர்பார்த்துடலாம். மனம் விட்டு பேசணும் அந்த இடத்துல. அந்த விஷயமா என்ன பண்ண, ரெண்டு பேரும் உன் தேவை என்ன, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் பேசணும். இதுக்கு அப்புறமா உங்கள் விஷயம், இதுக்கப்புறமா உங்கள் விஷயம். ஸோ அடிப்படை கணவன் மனைவி அப்படின்னா காமம் சேர்ந்த தேவைகளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் என்ன பண்ணிக்கிறாங்க, நம்மளை சேர்த்து வச்சுக்கிறாங்க. போதுமானா அதான் அடிப்படை, அதான் பேஸு, அதான் பேஸ். அதுக்கு தான் உங்களை சேர்த்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அதுலேருந்து நிறைய வரும், புள்ள குட்டின்னு வரும். நீங்கள் ஒரு குடும்பத்தை உருவாக்க போகிறீங்க, நீங்கள் பிள்ளையை பெற்று வளர்க்க போகிறீங்க, நீங்கள் ஒரு குடும்ப அமைப்புக்கு தலைவராக மாற போகிறீங்க. இதை சார்ந்து உங்கள் குடும்பம் எலாபரேட் பெருசாக போகுது. அப்போது நீங்கள் அந்த அந்த காமம் சார்ந்த வாழ்க்கையை ரகசியமாக தான் வச்சுக்கணும், பப்ளிக் பண்ணக்கூடாது. காமம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் ரெண்டு பேரும் தான் பேசிக்கணும். ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பேசுகிறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் தான் பேசிக்கிறது இல்லை. அவன் அப்படி இவன் இப்படி, அவன் அப்படி இவன் அப்படி, இல்லை என் கணவன் இன்னொருத்தரா கூட எப்படி பேசுங்கிறா, இல்லை என் மனைவி யாருன்ற பேசுகிறான்றதெல்லாம் பேசிக்கிறீங்க. என்ன கூட என் மனைவி எப்படி நடந்துக்கிறா, என்ன கூட என் கணவன் நடந்துக்கிறான்றதை பற்றின அக்கறை யாருக்குமே இருக்குதில்லை எனக்கு தெரிஞ்சு. இந்த மனைவி வேறு யாருக்கிட்டையும் பேசலையா இல்லையான்றதான் நாங்கள் வச்சுன்னுக்கிறேன். மனைவி எப்படி கவனிக்கிறேன்னா, இந்த கணவன் வேற எங்கன்னா போகலையான்றது தான் விஷயம் இல்லை. வேற எங்கன்னா போகிறதெல்லாம் விஷயமே இல்லை. நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறோமா, நான் முழுமையாக அவனுக்கு சந்தோஷமாக இருக்கிறேன்னா, இல்லை அவளுக்கு நான் சந்தோஷமாக இருக்கிறேனான்றது தான் உங்கள் கேள்வியாக இருக்கணும். ஆனால் உங்கள் கேள்வி அது இல்லை, வேறு எதனா பண்ணாமல் இருக்கிறாங்களான்னு தான் உங்கள் கேள்வியாக இருக்குது. உங்கள் பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா இங்கே தான். ஸோ உங்கள் இயலாமையை நீங்கள் ஒத்துக்க முடியாமல் தவிக்கிறீங்க. பரவாயில்ல, மருத்துவம்லாம் வளர்ந்துச்சு, எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது, எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது. அதிகபட்சமாக நான் தான் எல்லாத்தையும் எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியுன்றதும் இல்லை. அதுக்கு அடுத்த கட்டமாக கூட யோசிக்கிறதுக்கான வாய்ப்பும் இங்கே இருக்குது. வெளிப்படையாக அதுதான், வெளிப்படையாக அப்படி தான். எது அது வந்து அப்படியே என் புருஷன் தான், இல்லை என் கணவன் தான் அப்படிலாம் பாட்டு சும்மா சினிமாவில் ஒன்றா காமிச்சுன்னுக்கலாம். ஆல்மா பொண்டாட்டி புருஷமாக ஒன்றா பார்த்துன்னு டைவர்ஸ் கொடுப்பாங்க, பக்கம் ரெண்டு பேரும் பக்கத்தில் பார்த்துப்பாங்க, ஒன்றுமே பண்ணிக்க மாட்டாங்கன்னா அது சினிமாவில் மட்டும்தான் சாத்தியம். அப்படி உண்மை இல்லை. அப்போ நான் என்ன பண்ணணுன்னா, நான் என் மனைவி திருப்தியாக வச்சுக்கிறேன்னா இல்லையா, அவள் திருப்தியாக வாழ்கிறா, நான் உதவுறேன், உதவுனாலும் பரவாயில்ல, கம்முன்னு இருந்தாவே என்ன ஆகிடுவான். நீங்கள் சாப்பாடோ தீனியோ போட முடியலன்னா கூட பசியை தான் அந்த பிள்ளையோ அந்த பையனோ என்ன பண்ணிப்பாங்க, சாப்பிட்டுப்பாங்க.
இங்கே என்ன பிரச்சனைன்னா என் தட்டு உன் தட்டு இதுதான் பிரச்சனை உங்களுக்கு. உங்கள் பேசணும் என் பேசணும் தான் உங்கள் பிரச்சனை. அதை விட்டு விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி முடிஞ்சவருக்கு உதவுறது இல்லைன்னா என்ன பண்ணுறது? அமைதியாகவே அதை சார்ந்து பெருசாக என்ன பண்ண வேணாம், எடுத்துக்கோணா காமன் ஈஸியாக கடந்து போயிடும். இப்போ எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த மனைவியை நான் காலத்துக்கு எடுத்துன்னு போகணும், லைஃப் டைமுக்கு எடுத்துன்னு போகணும். உனக்கு கணவனோ அல்லது மனைவியோ மாறினே இருக்கிறான். பார்க்குற ஆள்லாம் ஒரே ஆள் கிடையாது. நித்த நித்தம் இந்த உலகத்தில் என்ன இணைக்குதே, காட்சிகள், அமைப்புகள், கருத்துக்கள், சித்தாந்தங்கள் எல்லாமே மாறினே இருக்கும். எல்லாம் அப்படியே ஃபிக்ஸ்டாலாம் இருக்காது. கணவனோ அல்லது மனைவியோ மாறின்னு தான் இருப்பாங்க. இவங்க மாறுறாங்கன்னா அதுக்கு ஈடு கூட்ட மாதிரி நான் நடக்கணும், இல்லை நான் என்ன மாற்றிக்கணும், இல்லைனா மாற்றுறதுக்கு அலோவ் பண்ணி ஆகணும், இல்லைன்னா டேமேஜ் தான். அதுதான் விவாகரத்து. குடும்ப கணவன் மனைவியை பிரிஞ்சிருது தப்பு கிடையாது. கணவன் மனைவி பிரிஞ்சிடலாம், தப்பு கிடையாது. மியூச்சுவலாக கூட என்ன பண்ணிடலாம், பிரிஞ்சிடலாம். ஏன்னா ரெட்டை மாட்டு வண்டி, ரெண்டு மாட்டு வண்டி, ஒரு மாட்டுக்கு கால் வந்துச்சு என்ன பண்ணுவீங்க? ரெட்டை மாட்டு வண்டி தான் அது ஓடுதுன்னு வச்சுங்க. மாடை மாற்றுவீங்களா, வண்டியை மாற்றுவீங்களா? வாழ்க்கையை விட்டுற முடியாது. யாருடைய வாழ்க்கையை யாரும் என்ன பண்ண முடியாது, விட முடியாது. அப்போ நம்ம தான் கட்டுக்கிட்டு போட்டோம்னா பண்ண பார்க்கணும், கூட அந்த இணை மாட்டுக்கு ஏற்ற மாதிரி நடக்க பார்க்கணும். ஆனால் என்ன பண்ண முடியும், கால் வந்துச்சு, ஆனால் என்ன பண்ணாங்க, டேமேஜ் ஆகாமல் பார்த்து போகணும். இல்லை வேறு வண்டி வேறு ஆள், தப்பே இல்லை, சாத்தியம் இல்லை, நான் தான் அப்படின்ற மாதிரி இங்கேயும் எதுவுமே இல்லை. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், விட்டு கொடுக்க தெரிஞ்சுக்கணும். மாற்றங்கள் வரும், வளர்ச்சி ஏற்படும். பொண்டாட்டிக்கு சம்பளம் அதிகமாகலாம், புருஷனுக்கு சம்பளம் அதிகமாகலாம். ஏன்னா ரெண்டு பேருமே சம்பாதிக்க ஆரம்பிக்கிறோம். இங்கே என்ன ஆகலாம், யாருக்கு வேணால் சம்பாத்தியம் கூட்டலாம், குறையலாம், ஒத்துக்கணும். என் மனைவி சம்பாரிச்சா இந்த மாதிரி பைத்தியங்களாங்கிறானுங்க. அவள் வந்து பேங்க்கில் வேலை செய்கிறா, அவன் நிறைய சம்பாதிக்கக்கூடாது, வேலையை விட்டு வந்துரு, நீ எனக்கு கீழே இரு, இப்படி சொல்கிற பைத்தியம்லாம் இருக்கும். சில இப்படி சொல்கிற பைத்தியம்லாம் இருக்கும். நீ போய் நிறைய சம்பாதிக்கிறன்ட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் போயின்னுலாம் இருக்குவானா, நீ சம்பாதிக்கிட்டு ஓவர் டைம்லாம் செய்வானா, நீ வீட்லேயே இரு அப்படின்லாம். வீட்டில் இருந்தாக்கா வீட்லேயே இருக்காத, மதியானத்தில் ஒரு வேலையை போய் செய், பணம் போதாதுன்னு சொல்கிற பொம்பளையும் இருப்பாள். ஏன்னா இந்த ஆம்பளையோ அல்லது பொம்பளையோ எப்படி இருப்பாங்க, தேவைகள் ஆளாளுக்கு மாறுது. அடிப்படை என்னன்னா உதவுறதுக்கு சந்தர்ப்பமே தவிர இங்கே ஒருத்தர் ஒருத்தர் மாற்றுறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. ஒருத்தர் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உதவியாக இருக்கணும், அதுதான் அடிப்படை. கணவன் மனைவின்றது எப்படி இருக்கணும்? என் கணவன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அதுக்கு நான் என்ன செய்யணும்னு பார்க்கணும். என் மனைவி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அதுக்கு என்ன செய்யணும்? கணவன் மனைவி மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாதுன்றதுக்காகவே இருப்பாங்க. ரொம்ப சிரிக்கிறியா நீ, என்ன ஆச்சு உனக்கு, நீ என்ன பண்ண, இப்படித்தான் கேள்வி கேட்குறாங்களே தவிர என்ன பண்ணுறது இல்லை. என் மனைவி மகிழ்ச்சியாக இருக்கிறா, என் கணவன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். மகிழ்ச்சிக்கான காரணம் என்ன?
என்ன கூட நிறைய பேச மாட்டேன்றாரு, ஃப்ரெண்டு கூட ரொம்ப நேரம் பேசுகிறாரு. என்கிட்ட நிறைய பேர் கம்ப்ளைண்ட் தான். என்ன கூட டைம் எவ்வளோ தான், கொஞ்சம் தான். சாப்பிட்டியா வச்சிடுவார், தூங்கினே வச்சிருவார், வந்துட்டே வச்சுப்பார். ஃப்ரெண்டு சாப்பிட்டேன்னா என்ன சாப்பிட்டேன், எப்படி சாப்பிட்டேன், ஊருக்கு அந்தெல்லாம் கேட்பார், டீட்டெயில் பண்ண வைப்பார். அவரை கூட அவ்வளோ நேரம் பேசுவார். என்ன கூட என்ன பண்ண மாட்டார், ரொம்ப நேரம் பேசுறதில்ல. இதுதான் கம்ப்ளைண்ட்டு. கணவன் மனைவின்னா கம்ப்ளைண்ட் எதுன்னா, என் ஆள் எனக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட வெளி ஆளுங்களாம் நிறைய, நான் உன்னை கூடவே வாழ்ந்துங்கிறேன், நான் உன்னை நேரடியாக பார்த்துக்கிறேன், நீ எப்படி சாப்பிடுன்னு எனக்கு தெரியும், அந்த மாதிரி கூட அங்கே வாய்ப்பு இருக்கும். ரெண்டு பேருக்கும் நோக்கம் என்னவா இருக்குண்ணா, நீ மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நான் எந்த அளவுக்கு உதவியாக இருக்கலாம், அப்படி தான் யோசிக்கணும். அப்படி யோசிக்கிற தம்பதியர்கள் தான் வெற்றி பெற முடியும். அப்படி தான் அந்த காலத்தில் என்ன பண்ணியிருந்தாங்க, வீட்டில் ஒரு பாட்டி வீட்டில் உட்காந்து இருப்பா, புருஷன் எங்கேயோ போயிருப்பான், விவசாயம் பண்ணிட்டு வருவான், இல்லை ஏதோ பண்ணிட்டு வருவான். வந்த உடனே கலப்பாக இருப்பானேன்ட்டு அவனுக்கு என்ன பண்ணி கொடுப்பா, தயிர் கொடுத்தோ, வெங்காயம் கொடுத்தோ, பச்சை மிளகா கொடுத்தோ, கஞ்சி கொடுத்தோ, சோறு கொடுத்தோ, அவனுக்கு மீன் கொடுத்தோ, இல்லை கால் பிடிச்சி உருத்தோ, கை பிடிச்சி உருத்தோ, சுத்தண்ணி வச்சு கொடுத்தோ, இப்படி தான். அப்போ அவருடைய நோக்கம் என்ன வந்தது, இவன் என்ன பார்த்துட்டான்னா அடிமையாக பார்த்துட்டான் அவளை. அவள் அடிமையாக இருந்தால் அதனால தான் செஞ்சான்னு நினச்சிங்கிறான். அப்படி கிடையவே கிடையாது. அந்த பொம்பளை என்ன நோக்கத்தில் இருந்தான்னா, இந்த மனுஷன் கஷ்டப்பட்டுனுங்கிறான், இவன் என்ன பண்ணான், சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினச்சாலே தவிர அடிமையாக இருக்கணும்லாம் நினைக்கவே இல்லை. அவனும் அப்படித்தான். நீ இப்போ வீட்டிலேருந்து வந்தோடனே காலைல அங்கே போனியா, சாயந்தரம் இங்கே வந்தியா, பக்கத்து வீட்டுக்காரன் வந்தானா, எதிர் வீட்டுக்காரன் வந்தானா, யார் கூட நான் பேசினா கிடையாது. அவ ஊரெல்லாம் போய் செய்து எல்லார்கிட்டையும் வீட்டில் ஊருக்கு போய் நாலு குடும்பத்தை கெத்துட்டு வந்து கூட உட்காந்துப்பா, பேசிட்டும் வருவா. வீடு வீடு போய் எப்படி பேசிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அது பொம்பளை கட்டுப்பாடெல்லாம் வச்சுல்ல, கட்டுப்பாடெல்லாம் அந்த மாதிரி பொம்பளைங்கள்லாம் அப்படி தான் இருந்தாங்களா இல்லை, ஜாக்கெட் போடாமல் சுற்றி இருந்துக்கிறாங்க அந்த காலத்தில் பொம்பளைங்கள்லாம். எல்லா ஆம்பளையும் கூட பேசி இருந்துக்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அப்படி இல்லை. மச்சின மூத்தார் எல்லாரையும் கவனிச்சிருந்துக்கிறாங்க. ஒரு பொம்பளை புருஷனை மட்டும் கவனிக்கல. அந்த வீட்டில் ஒரு நாலஞ்சு ஆம்பளை இருப்பான், நாலஞ்சு ஆம்பளையுமே கவனிச்சிருந்துக்கிறான் அந்த பொம்பளை. உன்னை கூட புருஷனும் கேட்க மாட்டான், ஏன்டி என் தம்பியை கூட பேசியிருந்த, ஏன்டி எங்கள் அண்ணா கூட பிடிச்சிருந்த, ஏன்டி எங்கள் அண்ணுக்கு கஞ்சி எடுத்துன்னு பண்ணலாம், என்ன பண்ண மாட்டான், கேட்க மாட்டான். அதை பற்றி அக்கறை அவனுக்கு இல்லை. எனக்கு கஞ்சி ஊற்றினாலா இல்லையா, எனக்கு மிளகா எடுத்து வந்தாலா இல்லையா, எனக்கு வெங்காயம் கட் பண்ணி கொடுத்தாலா இல்லையா, அப்படி தான் கேட்டானே தவிர இன்றைக்கி எப்படி கேட்டுனுக்குறான், என்ன கேட்டுனுக்குறான், அவனுக்கு என்ன பண்ணுகிறான்? உதவுற நோக்கம் எப்போ இருந்துக்குது அந்த காலத்தில், அப்படி இருந்துக்குது. அதே மாதிரி இவனும் என்ன பண்ணுவான், சம்பாஷணை வந்து கொடுத்தது யாருக்கு, அவளுக்கு தான். நல்லது கெட்டதெல்லாம் பார்க்கறது யாருக்கு, அவளுக்கு தான். பொம்பளை கேட்டு தான் கல்யாண நாள் வைப்பாங்க, பொம்பளை கேட்டு தான் எல்லா வேலையும் பண்ணுறது. பொம்பளை கேட்டு தான் என்ன பண்ணுவான், இந்த மாப்பிள்ளை பூச்சிதா பொண்ணு பூச்சிதா, பொண்ணுக்கு நம்ம மருமகன் சரிதானா, அந்த ஊருக்கு போகலாமா, திருவிழாவுக்கு போகலாமா, கல்யாணத்துக்கு போகலாமா, வானாவான்றதில் யாரை கேட்டான்? அப்போ ரெண்டு பேரும் எந்த நோக்கத்தில் வந்துக்கிறாங்க? அதனால சாகும்போது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்த்துட்டாங்க. ஏன் நீ இல்லாத உலகத்தில் எனக்கு என்ன இல்லை, வாழ்க்கை இல்லை. எப்படி வாழ்ந்தாங்க ரெண்டு பேரும், எப்படி வாழ்ந்தாங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிறதுல குறியாக இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது.
இன்றைக்கி அப்படி இல்லை. அதனால தான் விரிசல் ஏற்படுது. நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், கணவன் மனைவின்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிறதுக்கு, ஒருத்தர் ஒருத்தர் கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு எப்படி. இன்றைக்கி தான் நிறைய சந்தர்ப்பம், இனி தான் நிறைய சந்தர்ப்பம். மை வச்சுக்க பிடிக்கிற மனைவி கிட்ட போய் மை வச்சுக்காதன்னு தான் சொல்கிறான். உனக்கு எந்த மை வாங்கணும் அப்படின்னு சொல்ல, 5 ரூபாய் பிளாட்ஃபார்மில் கற்று கீழே கற்றுலாம் வாங்காதடி, என்ன சொல்கிறது, நல்ல மையாக வாங்கி வச்சுக்கோ, வைக்கலாம் தானே சொல்லுவான். ஏன் சுடிதார் போடுற, புடவை கட்டு, சுடிதார் ஏன் போடுற, புடவை கட்டு, தூக்கலாக தெரியுது, ஏன் ஹீல்ஸ் போட்டு நடக்கிற? கட்டுப்படுத்துகிற கணவன், கட்டுப்படுத்துகிற மனைவி. ஏன் சிரிக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்டு, ஏன் வெளியே போகிறீங்க, ஏன் நீங்கள் ஜாலியாக இருக்கிறீங்க, என்ன நீங்கள் இன்னும் கல்யாணம் ஆகாம மாதிரி பேச்சுலர் மாதிரி இவ்வளோ வெளியே போய் சுற்றிங்கிறீங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை? இப்படி தான் கேட்குற பொண்டாட்டி தாங்கிறா. அப்போ இங்கே என்ன ஆயிடுச்சு? அதனால தான் பிரச்சனை வருது. உங்களுக்குள்ளே தாம்பத்தியம் குத்து வச்சுக்குது, அதுதான் எஸ்டீம் உங்களுக்குள்ளே. நீங்கள் பரஸ்பரம் ஒரு பெண் நான் யாருக்குமே காட்டாத தன் அவயத்தை என்ன பண்ணுறா, உனக்காக திறந்து காட்டுற அளவுக்கு உங்ககிட்ட உரிமை இருக்குது. அவளை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக வச்சுக்கிறது தான் உன்னுடைய வேலையாக இருக்கணும். ஆனால் நீ கவலைப்படுத்துகிற. கணவனுக்கும் அதே தான். அந்த ஆணும் என்ன பண்ணுறான், அவனுடைய வீரத்தை, அவனுடைய ஆன்மீக ஆண்மையை, அவனுடைய பலத்தெல்லாம் எங்கே நிரூபிக்கணும்னா உங்ககிட்ட தான் நிரூபிக்கணும். அதுக்கான சந்தர்ப்பத்தை அவனுக்கு கொடுக்கணும். இங்கே என்னாச்சுன்னா, கட்டுப்படுத்துகிற ஆணோ அல்லது கட்டுப்படுத்துகிற பெண்ணோ தன் பெண்மையே அல்லது ஆண்மையே இழந்துருவீங்க, இழந்துரும். இல்லை, அந்த கட்டுப்படுத்துகிற மாதிரியே வளர்ந்ததுனால நீங்கள் என்ன ஆயிடுறீங்க, உங்கள் ஆண்மையோ அல்லது உங்கள் பெண்மையோ என்ன ஆயிடுது, போயிடுது. உங்கள் சுதந்திரமற்ற உங்கள் தாம்பத்தியம் எப்படி இருக்குது இல்லை, சந்தோஷமாக இருக்குது இல்லை. அப்போ சுதந்திரமான தாம்பத்தியம் தான் சந்தோஷத்தை கொடுக்கும். அப்போ எப்படி இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாக இருக்கணும். இப்போ கணவன் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறோம், நல்லா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கணும். அவங்க மனம் கூட வலிக்கூடாது, சின்னதாக கூட வலிக்கூடாது. அப்படின்னா எப்படி இருக்கலாம், ரொம்ப சந்தோஷமாக. ஒன்றும் நான் அவன் ஒரு ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி 4 பேர் கேர்ள் ஃப்ரெண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்க, இவ டென்ஷன் ஆகிடுவா. அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு இவ பொண்டாட்டி, இவளுக்கு என்ன புரியுதுலன்னா கேர்ள் ஃப்ரெண்டை கூட இவ போட்டி போய் நிற்பா என்னை விட அப்படின்னா. அப்படின்னா அர்த்தம், தன் தகுதி யார் எழுந்ததே அவ தான். அது ஒரு சாதாரணமாக கடந்து வந்துடுவான். எவ்வளோ நேரம் ஆகும், என்ன ஆட்டோலெல்லாம் போட்டெல்லாம் ஆக மாட்டான். பொண்டாட்டி ஆக முடியுமா? எல்லாரும் ஆக முடியாது. அதே மாதிரி தான் இவளுக்கும் யாருன்னா பாய் ஃப்ரெண்டு இருக்கிறாங்கன்னா டென்ஷன் ஆகிடுறான். அவங்கள தாண்டி நான் அப்படின்னு உனக்கு என்ன பண்ணல, புரியல. அப்போ காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் பலமற்றவர்களாக மாறியது தான். உடல் பலமற்ற மனபலமற்றவங்களாக நம்ம என்ன ஆகிட்டுக்கிறோம், மாறிட்டுக்கிறோம். தீர்வு எங்கன்னா என்கிட்ட தான், அவகிட்ட இல்லை. அவளை மாற்றி பிரயோஜனம் இல்லை, நான் தான் என்ன ஆகணும், பலசாலியாக ஆகணும். அவனை மாற்றி பிரயோஜனம் இல்லை, நான் தான் என்ன ஆகணும். தாம்பத்தியம் போது யார் சரியாகணும்?
கணவனை குறை சொல்லக்கூடாது, மனைவி அழகாகணும். மனைவியை குறை சொல்லக்கூடாது, கணவன் என்ன ஆகணும்? அழகாகணும், தெளிவாகணும், ஆரோக்கியமாகணும். அப்போ தான் என்ன ஆக முடியும் ஒருத்தருக்கு ஒருத்தர். இல்லைன்னா விட்டு தான் போகணும், விட்டு தான் கொடுக்கணும், வேறு வழியும் இல்லை. அதையும் நச்சும் புரிஞ்சுக்கணும். இங்கே எல்லாரும் திரும்பவும் சொல்கிறேன், எல்லாரும் தனித்தனி தனித்தனி தேவைகளாக தான் பிறந்துக்கிறாங்க. அவங்கவுங்க வாழ்க்கையை எப்படி இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, வாழ்வாங்க. நீங்கள் கணவனாகவோ அல்லது மனைவியாகவோ இருக்கிறதுனால அடுத்தவங்களோட வாழ்க்கையை நீங்கள் என்ன செய்ய முடியாது, தடை செய்யவோ குறை சொல்லவோ அல்லது வாழாமல் பண்ணவோ முடியவே முடியாது. இது சிக்கல் வந்தனா உதறி உதறி விட்டுறதும் உண்டு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னை சிதைச்சிக்கிறதும் உண்டு. இந்த மாதிரி சனினை விட்டு வாழ முடியலன்றதுக்காக தற்கொலையெல்லாம் கூட பண்ணிப்பாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. வாய்ப்பு இருக்குதுன்னா என்ன பண்ணுற, விலகிடு, தப்பு கிடையாது. உனக்கு புரிஞ்சிக்காத உன் கணவன், புரிஞ்சிக்காத உன் மனைவி என்ன பண்ணுற, விலகிடு. அவங்களுக்கு என்ன பண்ணாத, அவங்களுக்குள்ள வாழணும்னு ஆசை பட் அது மியூச்சுவலாகவே சொல்லி என்ன பண்ணுற, ஒத்து வராது. என்னுடைய அழகுக்கும் திறமைக்கும் உங்களுக்கு என்ன பண்ணணும், நம்ம நித்தம் மாறினுக்கிற இந்த உலகத்தில் அறிவாளி புத்திசாலி தேவைகளை நிறைவேற்றுருவேன் எல்லாம் என்ன ஆகுது, மாறினே இருக்குது. விலகிடு. இல்லையா இப்படி என்ன பண்ணு, ஆனால் விலகிறதுக்கு முன்னாடி 100% முன் என்ன பண்ணுங்க, உங்களை சரியாக்குங்க. ஒத்து வராத பட்சத்தில் என்ன பண்ணிக்கலாம், விலகிக்கலாம். எடுத்தோடனே விலகணுன்ற நோக்கமும் தப்பு தான். ஸோ கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும் அப்படின்னா, என் கணவன் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு யார் நினைக்கணும், மனைவி நினைக்கணும். கணவன் எப்படி, அதே மாதிரி கணவன் நினைக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், கொண்டாட்டமாக இருக்கணும். இப்போ போய் எங்கன்னா போய் கேட்டு பாரு, யாருன்னா அப்படி இருக்கிறாங்களா பாருங்க, அவளுக்கு என்னப்பா, இல்லை அவனுக்குன்னா, கணவன் மனைவியே சொல்லுவாங்க. அந்த ஆளுக்கு என்னங்க, ஆம்பளையா பிறந்துட்டான் ஊர் சுற்றின்னு வருவான்னு. இன்னும் கொஞ்சம் சுற்றுங்க, இன்னும் கொஞ்சம் பண்ணி பாருங்கண்ணா. அதுக்கு மேலே என்ன இருக்குதுன்னு புரியல உங்களுக்கு. அது உங்களுக்கு தான் அவ்வளோ தூரம் பரஸ்பரம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, தாம்பத்திய வாழ்க்கைக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களால் புரிஞ்சிக்க முடியாதுன்னா அந்த ஆளை இல்லை அந்த பொம்பளைய அப்படி நீங்கள் சரியான ஆளா? நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம், மேட்ரே இல்லை. தேவை என்ன, அவங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு புரிஞ்சிக்க முடியாதா? நான் நடிக்கிறீங்க, இயலாமை உள்ள ஆண் இயலாமை உள்ள பெண்ணும் நடிக்கிறீங்க. அதனால தான் என்ன ஆகுது இங்கே, கணவன் மனைவின்றது என்னமோ நடிக்கிறதுன்னு நினச்சிங்க நீங்கள். கிடையாது. நல்ல நண்பர்கள் கூட உதவி என்ன பண்ணுவான், ரொம்ப ரெண்டு நண்பர்கள் ஒன்றாகிறீங்கன்னு வச்சுக்கோமே, உங்கள் நண்பனை நீங்கள் ஏதோ ஒரு ஊருக்கு வழி கேட்குறீங்க, தெரில அவனுக்கு என்ன பண்ணுவான்? நீங்கள் ஏதோ ஒரு வழி கேட்டீங்க, ஏதோ ஒரு ஊருக்கு போகிறதுக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு போகிறதுக்கு என்ன மச்சு போகலாம், எந்த ஃப்ளைட் ஈஸியாக இருக்கும்னு கேட்டீங்க. இது வரைக்கும் அவன் போவாதவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க, அவன் போயிருப்பான், அவனுக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சு என்ன பண்ணுவான்? அப்போ உன் தேவையை அவன் நிறைவேற்றுறான். எப்படி அவனையவா இல்லை வேறு யாருன்னா வச்சா? ரொம்ப ஈஸியாக புரியலன்னா விட்டுருங்க, அவள் தான்.